பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்குத் தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ பாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தீபம் நிர்மலா ஸ்படிகா குருஜியும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவமுபாஸ்மஹி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரவே சர்வ லோகானாம் பிஷசே பவ ரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சாரம். திதி தசமி இரவு ஏழு இருபத்தி ஆறு மணி வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் விருத்தி பின் இரவு மூன்று ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு துருவம்.
கரணம் பத்திரை இரவு ஏழு இருபத்தாறு மணி வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி. ராகு காலம் காலை பதினொன்று பதினொன்று மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று நாற்பத்தி ஒன்று மணி முதல் ஐந்து பதினொன்று மணி வரை. குளிய காலம் காலை எட்டு பதினொன்று மணி முதல் ஒன்பது நாற்பத்தி ஒன்று மணி வரை. சிரார்த்த திதி தசமி. சந்திராஷ்டமம் பரணி. சூரியன் திருவோணம் ஒன்றாம் பாதம், சந்திரன் விருச்சிகம், செவ்வாய் புனர்பூசம் மூன்றாம் பாதம், புதன் உத்திராடம் ரெண்டாம் பாதம், குரு ரோஹிணி மூன்றாம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி மூன்றாம் பாதம், சனி பூரட்டாதி ஒன்றாம் பாதம், ராகு உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம், கேது உத்திரம் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலைகள்: குரு ரிஷபராசியிலும், செவ்வாய் மிதுன ராசியிலும், கேது கன்னி ராசியிலும், சந்திரன் விருச்சகம், மாந்தி விருச்சகம், தனுசு லக்கணம், சூரியன் புதன் மகர ராசியிலும், சுக்கிரன் சனி கும்பராசியிலும், ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.